அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தாயகத்துக்கு போகின்ற உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்பதை விட ஒரு அவதானமாக இருங்கள். இந்த விஷயத்தை வந்து கேளுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொண்டுங்க. லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. புதிதாக சேனலுக்கு வருவவங்க வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நிறைய பேர் இந்த விடுமுறை காலங்களில் தாயகத்துக்கு போகிறார்கள். இலகுவாக எங்களுடைய தாயகத்துக்கு போகின்ற வெளிநாட்டு புலம்பெயர் தமிழர்களை ஏமாற்றுவதாக கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து ஒரு சில நபர்கள், கட்டுநாயக்கா விமான நிலையத்தால் வழியால் போனவர்கள் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது ஒரு சில ஊடகங்களையும் வந்திருக்கிற விஷயம் தான். நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக சொல்ல ஊடகங்களையும் வந்திருக்கிற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் இங்கே இந்த ஊருக்கு போனவர்கள், அதாவது விட்டு அங்கே இருக்கின்ற அவருடைய உறவினர்கள் சொன்ன விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது இப்போ இந்த விடுமுறை காலத்தை சாட்டி எங்களுடைய குழந்தைகள் பிள்ளைகளோடு எல்லாருமே தாயகத்துக்கு போகின்ற விஷயம், சொந்த நாட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் அவ்வளவு ஆசை. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஒரு பெரிய பிளான், பெரிய ஒரு திட்டம், பெரிய ஒரு ப்ராஜெக்ட், அதாவது வந்து நிறைய ஒரு பண செலவான ஒரு விஷயம் புலம்பெயர் தேசத்திலிருந்து இலங்கைக்கு போவது அப்படின்னு சொல்லி சொன்னால், என்ன சொன்னா இந்த கால பகுதியில் நிறைய பேருக்கு தெரியாது, இலங்கையில் இருக்கின்றவர்களுக்கும் கூட இந்த விஷயங்கள் தெரியாது. இந்த கால பகுதியில் இலங்கைக்கு போவது அப்படின்னு சொன்னால் ஒரு 5 குடும்பத்தை கொண்ட நபர்களுக்கு டிக்கெட் செலவு மட்டும், ஃப்ளைட் டிக்கெட் செலவு மட்டும் குறைஞ்சது 5 பேரை கொண்டவர்களாக இருந்தால் 7000 யூரோவுக்கு குறையாமல் யூரோவில் வரும். இது கனடாவில்னு சொன்னால் இன்னும் கூட 10,000 டாலர்ஸுக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்கிறது. வேறு லண்டனில்னு சொன்னால் கிட்டத்தட்ட இதே பெறுமதிக்குள்ளே தான் வரும். அந்த லண்டன் பெறுமதி என்று சொல்லிக்கலாம் கிட்டத்தட்ட 6000 பவுண்ட்ஸு கிட்ட வரும். அப்போ இந்த காலப்பகுதியில் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு பெரிய ஒரு செலவு, பெரிய ஒரு திட்டம். அதாவது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து போகின்ற பொழுது கிஃப்டில் இருந்து சொந்தக்காரங்க கிஃப்ட் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட பிள்ளைகள் இப்போ சில நேரங்கள் இப்போ 2 மாதம் போய் நிற்க போகிறோம்னு சொன்னால் 2 மாதத்துக்கான தேவையான பிள்ளைகளுக்குரிய செலவுக்கு அவர்களுக்குரிய உணவுப் பொருட்கள்ல இருந்து செலவுக்குரிய பணத்திலேருந்து எல்லாமே கொண்டு போகணும். சில பேர் வந்து இதை வந்து திட்டமிட்டு 2-3 வருடங்களாக பணத்தை சேகரித்து போவார்கள். சிலர் வந்து கடன் பட்டு போவார்கள், சிலர் வங்கியில் கடன் எடுத்து போவார்கள், சிலர் உறவினர்களிடம் கடன் வாங்கிட்டு போவார்கள். இப்படியாக நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சிலர் பணம் வச்சு கொண்டே போவார்கள். சிலரிடம் வந்து பணம் எங்கேருந்து வருகிறது எங்கேருந்து போகிறதுன்னு தெரியாது. ஆனால் பணம் அவர்களிடம் வந்து பணம் புழங்கிக் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட சிலரும் இருக்கிறார்கள். சரி, இந்த விஷயங்களை கடந்து இப்போ இலங்கையில் வந்து இங்கேருந்து வெளிநாட்டில் போகிறீங்க, இங்கே வெளிநாட்டில் இருந்து போகிறீங்கன்னு சொன்னால் சில நேரங்களில் இப்போ தமிழர்களாக இருக்கின்ற பொழுது உங்களுடைய பக்கத்து சீட்டுகளில் வந்து சில நேரம் தமிழர்கள் உங்களோட பயணிக்கலாம், அல்லது வந்து பாகிஸ்தான்காரரோ இந்திய சகோதரர்களோ வந்து உங்களோட பயணிக்கலாம். பயணிக்கின்ற பொழுது இங்கேருந்து போகின்ற பொழுது அவர்கள் உங்களிடம் வரலாம். அல்லது இடையில நீங்கள் இப்போ கட்டார் ஏர்லைன்ஸ் அப்படி என்று சொன்னால் நீங்கள் ரொப்பாவீங்க, அதே மாதிரி எமிரேட்ஸ்ன்னு சொன்னால் ரொப்பாகி மாறி போவீங்க. இப்படியான நேரங்களில் வேறு வேறு பயணிகள் உங்களோட பயணிக்கலாம். பயணிக்கின்ற பொழுது அருகில் வந்து இருப்பவர்கள் எப்படியுமே வந்து பக்கத்தில் இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 10-12 மணி நேரம் ட்ராவல் பண்ணுகின்ற பொழுது அவர்கள் ஹாய் சொல்வார்கள், ஹலோ சொல்வார்கள், எப்படி இருக்கிறீங்க, என்ன மாதிரி, நீங்கள் தமிழாக இருந்து தமிழ் எல்லாம் பேசுவாங்க. இப்படியான விஷயங்கள் இருக்கிறது. இதில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வந்து வருகின்ற பொழுது சில தங்களிடம் வந்து பொதிகள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பொதிகள் கூடவாக இருக்கின்ற பொழுது பொதிகளை வந்து உங்களிடம் தருவார். ஒரு சில பொதிகளை நீங்கள் கொண்டு வாங்க, ஒரு சில பொருட்களை இப்போ எனக்கு பாருங்க கூட உங்களோட பாருங்க கூட வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி தருவார்கள். இப்படியான பொழுது நீங்கள் இங்கே வாங்குகின்ற பொருட்கள் நீங்கள் ஏர்போர்ட், அதாவது இலங்கையினுடைய ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் போகும் வரைக்கும் அந்த பொருட்களை நீங்களே காவி கொண்டு போக வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. இந்த நேரத்தில் இங்கே நீங்கள் வாங்குகிறீங்க ஒரு இடம் பொருளை, ஒரு இடம் ஒரு பொருளை வாங்குகின்ற பொழுது அந்த பொருளை பேக்கில் என்ன இருக்குன்னு சொல்லி எங்களை பார்க்குறது ரைட்ஸ் கிடையாது. நாங்கள் ஒரு உதவியாக, மனிதாபிமான உதவியாக தான் நாங்கள் செய்கிறோம். அதுக்குள்ளே ஏதாவது போத பொருட்கள், ஏதாவது கொண்டு போக முடியாத பொருட்கள், சில நேரங்களில் இங்கே அப்படியான பொருட்கள் இருக்கின்ற பொழுது இங்கே ஃப்ரான்ஸ்லேயோ அல்லது வந்து இந்த வெளிநாடுகளில் இருக்கின்ற ஏர்போர்ட்டுகளில் வந்து அந்த பொருட்கள் சில நேரங்களில் வந்து கண்டுக்காமல் அல்லது வந்து அதை பெருசுபடுத்தா சில நேரங்களில் விட்டுருக்கலாம். அப்படி எதேச்சியாக போகின்ற விஷயங்கள், அதாவது பொருள் கொண்டாடுறவருக்கு நல்ல காலமாக இருந்தால் அது கொண்டு போகப்படும். அப்படி கொண்டு வரவர்கள் நீங்கள் உங்களோட கையில் வந்தால் அல்லது உங்களோட வந்து இதை தந்தருகின்ற பொழுது தான் இங்கே வந்து பிரச்சனை வராது, நீங்கள் கொண்டு போவீங்க. கொண்டு போகின்ற பொழுது இலங்கை விமான நிலையத்தில் வந்து அதை பொதிகளை வந்து வெளியில் வந்த பிறகு பொதிகளை நீங்கள் கொண்டு போகின்ற பொழுது அங்கே வந்து சுங்கத்துறை பரிசோதனை திணைக்களத்தினர் வந்து சில நேரங்கள் அந்த பொதிகளை பரிசோதனை செய்து இந்த பொதி யாருடையது அப்படின்னு கேட்கப்படுகின்ற பட்சத்தில் அந்த பொதியில் வந்து உங்களுடைய பெயர்கள் ஏதாவது இருக்கின்ற பட்சத்தில் உங்களை கூப்பிட்டு விசாரித்தால் உங்களிடம் பொதி தந்தவர் அவருக்கு விஷயம் விளங்கிட்டுன்னு சொன்னால் அவர் எஸ்கேப் ஆகிடுவார். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள்லாம் பாதிக்கப்படுகிறீர்கள், உங்களிடம்தான் அந்த பிரச்சனை வருகிறது. இவ்வளவு காசையும் நீங்கள் செலவழித்து இவ்வளவு காசையும் கொட்டி நீங்கள் இலங்கைக்கு போயிட்டு இப்படியான ஒரு பிரச்சனை வருகின்ற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய விடுமுறையும் போச்சு, எல்லாம் போச்சு, சிறை வாழ்க்கையாகினா சிறை வாழ்க்கை சிறைக்கும் வந்து போக வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் வந்து மிக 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 அவதானமாக இருங்க. நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், உங்களிடம் பொருட்கள் கூடவா நீங்கள் அதை இங்கேயே விட்டுட்டு போங்க, அதை ஏதாவது செய்யுங்க, அது உங்களோட பிரச்சனை. ஆனால் நீங்கள் உங்களோட பொருட்களையும் யாரிடையும் கொடுக்காதீங்க, யாரோட பொருட்களையும் நீங்களும் வாங்கி கொண்டு போகாதீங்க. இதனால் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இந்த விடுமுறை காலங்களில் வந்து இடம்பெற்று கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது ஒரு புறம் இருக்க, இங்கே இருந்து இலங்கைக்கு போகிறவங்க ஒரு சிலர் வந்து தங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற வகையில் பார்ப்பாங்க. சரி, என்னிடம் வந்து இந்த அளவு தான் பணம் இருக்குது, இந்த பணத்துக்கு ஏற்ற வகையில் நான் சரி வாகனம் பிடிக்காமல் பொது போக்குவரத்து ரெயினோ பஸ்ஸோ அதனூடாக நான் யாழ்ப்பாணம் போயிடலாம், அல்லது அதனூடாக நான் கிளிநொச்சி போயிடலாம், அதனூடாக மன்னார் போயிடலாம், அதனூடாக திருவண்ணாமலை மட்டக்களப்பு இப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரர்கள் நினைச்சு போகிறவர்கள் இருக்கிற தனிநபர் அப்படின்ற பட்சத்தில் வந்து அவர்கள் ஓகே பிள்ளைகள் இல்லாமல் தனிய நபராக போகின்ற பொழுது போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் அநேகமாக இங்கே வெளிநாட்டிலிருந்து வருகிறார்கள் அப்படின்ற பொழுது அங்கே அந்த இடங்களில் வந்து அந்த திருட்டு வேலைகள் அல்லது வந்து பொது வழிகளில் திருட்டு வேலைகள் செய்பவர்களுக்கு வந்து அவர் ஒரு பரிச்சயமாக இருக்கும். எப்படி உங்களை ஏமாற்றுவது. இப்போ இங்கே வெளிநாடுகள்லேயே நிறைய பேர் ஏமாற்றுகின்ற பொழுது இது நம்முடைய நாடுகளே இன்னும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு வெளிநாட்டிலேருந்து வருபவர் ஒரு பொது பிரயாணத்தை ட்ரெயினோ பஸ்லையோ நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பஸ்ஸு ஒரு பஸ்ஸாக இருக்கிற விட அந்த டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் அந்த களவெடுக்கிறவர்கள் நபருக்கும் வந்து தொடர்புகள் நிச்சயமாக இருக்குன்னு தெரியாமல் ஒரு தரம் வந்து உள்ளுக்கு வர முடியாது. அதே மாதிரி போயிரதம் என்று சொல்ல போன்ற பொழுது அங்கேயே அது சொல்ல முடியாத விஷயம். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு பக்கத்தில் உங்களை பார்த்துருப்பார். நீங்கள் கையில் செயின் போட்டிருப்பீங்க, கழுத்தில் செயின் போட்டிருப்பீங்க, கொஞ்சம் உங்களுடைய லைஃப் வந்து லக்ஸரி ஃபோன் எல்லாம் வந்து லக்ஸரி ஃபோனாக இருக்கும். நீங்கள் வருகிற ஸ்டைலை பார்த்து ஓகே இவர் வெளிநாட்டுக்காரர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க எடை போட்டுருவாங்க. எடை போட்டதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, உங்களுக்கு பக்கத்தில் இருப்பாங்க, கொஞ்சம் நேரம் கதைப்பாங்க. கதைச்சதுக்கு அப்புறமாக ஏதாவது டீ தருவாங்க, ஜூஸ் தருவாங்க. நீங்களும் சரி பக்கத்தில் இருக்கிறவர் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வாங்கலாம், குடிக்கலாம், சாப்பிடலாம். ஒரு நட்பு ரீதியாக இது குடிக்கின்ற பொழுது இல்லை சாப்பிடுகின்ற பொழுது. அதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் அதை அந்த அந்த பொருளை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்களோ குடிச்சீங்களோ இந்த இதை ஏதோ பண்ணினதுக்கப்புறமா நீங்கள் மயக்கத்துக்கு போகிறதுக்கு அப்புறமாக உங்களிடம் இருக்கின்ற அத்தனை பொருட்களையும் ஆட்டையை போட்டு போயின விஷயங்களும் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறிப்பாக புலம்பெயர் தேசங்களிலிருந்து வருகின்ற எங்களுடைய தமிழர்களை குறிவைக்கப்படுவதாக சொல்வது. புலம்பெயர் தேசம் என்றால் கட்டாரில் இருந்து இங்கே ஐரோப்பா நாடுகள், அமெரிக்கா, கனடா, லண்டன் எல்லா நாடுகளிலிருந்தும் போகிறவர்கள் வந்து குறிப்பாக ஏமாற்றப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயத்தில் வந்து மிக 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 அவதானமாங்க. பொது போக்குவரத்து, அதாவது வந்து பொது போக்குவரத்தில் இன்னும் ஒன்று, நீங்கள் இப்போ கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போகிறது, மட்டக்களப்பு போகிறதா, அந்த நபர்களுக்கும் இதே பிரச்சனை. அதே மாதிரி ஊருக்கு போயிட்டு நாங்கள் சில நேரங்களில் சரி நாங்கள் ஒரு யாழ்ப்பாணத்துலேருந்து கிளிநொச்சி போகிறோம், யாழ்ப்பாணத்துலேருந்து முன்னேற்றி போகிறோம், யாழ்ப்பாணத்துலேருந்து மன்னார் போகிறோம், அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியா போகிறோம்னு சொன்னால் நாங்கள் ஒரு பொது போக்குவரத்தை பாவிக்கிறோம்னு சொன்னால் அப்படியானவர்களுக்கும் இப்படியான அசம்பாவிதங்கள் இடம்பெறுவதாக சொல்லப்படுது. நிறைய பேர் இப்படியாக தங்களுடைய பொருட்களை கொடுத்ததாக அல்லது பொருட்களை இழந்ததாக சொல்லப்படுகிறது. உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயம்னு சொன்னால், நீங்கள் கஷ்டப்பட்டு சேகரிக்கிற விஷயங்கள்லாம், கஷ்டப்பட்டு உழைக்கிற விஷயங்கள்லாம் அது வந்து இப்படியாக களவு கொடுக்கப்படுகின்ற விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருப்பதாக அங்கிருக்கின்ற, அங்கு போய் வந்த அல்லது அங்கு போனவர்கள் இழந்த விஷயங்களை கொண்டு சொல்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் லாபகரமாக அல்லது வந்து அவங்க தங்களுடைய பாதுகாப்பு, தற்பாதுகாப்பு காரணமாக எதையுமே இழக்காமல் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அது வந்து அவரவர்களுடைய நல்ல காலமாக என்னவோ தெரியல, இழக்காதவர்கள் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் இந்த வெளிநாட்டவர்கள் இந்த பொது போக்குவரத்தில் இழந்த விஷயங்கள் நிறைய அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆக இங்கேருந்து புலம்பெயர் தேசங்கள்லேருந்து தாயகத்துக்கு போவார்கள் அல்லது வந்து எங்களுடைய தாயகமோ இங்கே இலங்கைக்கு போகிறவர்கள் வந்து குடும்பமாக போகிறவர்கள் மிக மிக அவதானம். ஏன்னா ஒரு பிள்ளையோட நீங்கள் போகின்ற பொழுது வைஃப் இருப்பாங்க, அல்லது ஒரு வைஃப் பிள்ளைகளோட போகின்ற பொழுது ஒரு பிரச்சனை நடக்கிற ஒரு களவு போகிறது அல்ல ஒரு பிரச்சனை ஒரு சாமான் கூட வந்து பறிக்கிறாங்க, ஒரு நகையை பறிக்கிறாங்கன்னு சொன்னால் பிள்ளைகளை பார்க்குறதா நகையை பார்க்குறதா அப்படின்ற பொழுது நகை போனால் போகட்டும் பிள்ளையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் எந்த ஒரு தாயும் நினைப்பாங்க. அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி குடும்பமாக போகின்ற பொழுது மனைவி பிள்ளைகளை பார்க்குறதா நகையை பார்க்குறதா அப்படின்ற பொழுது நகை தான் போகட்டும், சரி பிள்ளை குட்டியை நாங்கள் பாதுகாப்போம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. ஆக போகின்ற பொழுது இப்படியான நேரங்களில் இந்த பொது போக்குவரத்துகளை முடிஞ்ச வரை தவிர்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா. இல்லை நாங்கள் இதில் நான் சொல்கிறதை நீங்கள் கேட்டுக்கொள்ளாட்டிக்கு அது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அறிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன்.
முடிஞ்ச வரை இந்த விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் மிக மிக அவதானமாக இருங்க. இன்னும் ஒரு சில வாரங்களில் பாடசாலை விடுமுறை ஆகிறது, விடுமுறை விட போகிறது. நீங்கள் எல்லாருமே தாயத்துக்கு போகிறது தயாராகி கொண்டிருக்கிறீங்க. இந்த நேரத்தில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பணங்களை சேகரித்து அல்லது பணங்களை வட்டிக்கு மாறி கீறி போகிறீங்க. போன்ற பொழுது எதையுமே இழந்துடக்கூடாது அல்லது இழந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் மிக மிக தேவையான விஷயங்களை நான் அண்மை காலமாக நான் முடிஞ்ச இந்த விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி இந்த விமானத்தில் போகின்ற பொழுது தொடர்ச்சியாக விமானங்கள் விழுகிற விஷயங்கள் இருக்கிறது. பொதிகளை அளவுக்கு அதிகமாக அள்ளி கொண்டு போகாதீங்க. காசை இங்கே வென்ற காசை கொண்டு நீங்கள் அங்கே தாயத்தில் வந்து தேவையான பொருட்களை வாங்கலாம். அதையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சும்மா தேவையெல்லாம் அள்ளிக்கிட்டு நாங்கள் சாதனை படைக்கிறோம் அல்லது வந்து ஃப்ளைட்காரனை ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பொருட்களை அள்ளி கொண்டு போய் கடைசியில் மேலேருந்து கீழே ஒரே சபை வந்து உயிரை இழந்துடாமல் அதையும் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.